الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. باب النهي عن افتراش جلود النمور والركوب عليها. وعن معاوية رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا تركبوا الخز ولا النمار. حديث حسن رواه أبو داود وغيره بإسناد حسن. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு நூற்றி இருபத்தி நான்கு மற்றும் நூற்றி இருபத்தி ஐந்து. இது கடைசி தலைப்பாக இருக்கும், ஆடை சம்பந்தப்பட்ட விஷயம், உடுத்தக்கூடிய விஷயம். முதல் தலைப்பில் பார்க்கும் பொழுது புலித்தோல் விரிப்பதும் அதன் மீது உட்கார்ந்து பயணம் செய்வதும் தடை செய்யப்பட்டது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் பட்டு விரிப்பின் மீதும் புலித்தோல் போன்ற கருப்பு வெள்ளை கோடுகள் போடப்பட்ட விரிப்பின் மீதும் அமர்ந்து சவாரி செய்யாதீர்கள் என்று கூறினார்கள். இப்போ இங்கு புலித்தோல் என்ற விஷயங்கள் இங்கு சொல்லப்பட்டது. இப்போ முதல் விஷயம், நாம் பட்டாடைகளை பற்றி நாம் பார்த்தோம். போன் நேற்று அமர்வில் பட்டாடை அணிவது ஆண்களுக்கு தடை செய்யப்பட்டது சில காரணத்திற்காக என்று நாம் பார்த்தோம். அதை ஒன்று காரணங்கள், அந்த மனிதருக்கு அரிப்போ அல்லது சொறி என்ற விதமாக விஷயங்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார் என்றால் அவர் அலர்ஜியாக இருக்கின்றது என்று இருக்கும் பொழுது அவர் அந்த பட்டாடை அணிவது அனுமதிக்கப்பட்டது, சிகிச்சைக்காகவும் நிவாரணத்துக்காக. இரண்டாவது பார்த்தோம், நான்கு விரல் அளவு நம்முடைய ஆடைகளில் எங்கேயாவது பட்டு இருந்தது என்றால் அதுவும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. சில நேரத்தில் நாம நம்முடைய மேலான ஆடையில் இருக்கட்டும் அல்லது கீழாடை லுங்கிலோ நம்முடைய வேட்டிலோ இது மாதிரி சில நான்கு விரல்கள் அளவு இருக்கக்கூடிய பட்டு இருந்தது என்றால் அதுவும் அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. மூன்றாவது விஷயம் பார்த்தோம், கலந்து சில பட்டு ஒரிஜினல் பட்டு இல்லாமல் சுத்தமான தூய பட்டு இல்லாமல் சில கலப்பிடம் உள்ள இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் பார்த்தோம். அதே போல் நான்காவது குறிப்பாக போர்க்களத்திலும் பயன்படுத்தக்கூடிய ஹதீஸ்களை நாம் பார்த்திருந்தோம். அது இந்த விஷயங்களை இதை தவிர அதில் உட்காருவதும் அதில் சாய்ந்து கொள்வதும் என்று பயன்படுத்துவது என்பது மார்க்கம் நமக்கு தடுத்திருக்கின்றது. இரண்டாவது வனவிலங்குகள். வனவிலங்குகளுடைய தோல் அல்லது மற்ற அதை கொண்டு நாம ஆடையாக அமைத்துக் கொள்வதோ அல்லது அதன் மீது குறிப்பாக நாம அமர்ந்து செல்வது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து இருக்கின்றார்கள். இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கின்ற வில விலங்குகள், வைல்டு அனிமல்ஸ் என்று சொல்லக்கூடிய அனைத்துமே என்ன, அதனுடைய தோலோ அதனுடைய மற்ற விஷயங்களை நாம் அமர்வதற்காகவோ நம்முடைய வாகனத்தில் அல்லது நாம் வீட்டில் அதை வைத்து அமர்ந்து கொள்வதற்காகவோ நாற்காலியில மற்ற சோஃபாவில் பயன்படுத்துவது எதுவாக இருக்கட்டும், அதன் மீது உட்காருவதும் அதை பயன்படுத்துவது என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார்கள். எல்லா விதமான விஷயங்கள். ஆம், நாம் உண்ணக்கூடிய உணவுகள், நாம் நமக்கு அனுமதிக்கப்பட்ட மாமிசங்கள், குறிப்பாக ஆடு மாடு இப்படி போன்ற தோள்களை நாம் என்ன செய்யலாம், அதை பதினெட்டு அதை பயன்படுத்திக் கொள்வது என்று மார்க்கம் நமக்கு அனுமதித்திருக்கின்றது. இதை தவிர இன்று அடுத்த ஹதீஸ் பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸில் ஒருவருக்கு அல்லாஹு தஆலா புத்தாடை அணியக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார் என்றால் அவர் என்ன துவாவை கேட்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பழக்கமாக இருந்தது தலப்பாக்கை, சட்டை, மேலாடை என குறிப்பிடத்தக்க ஆடையை புதிதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்தால் இந்த துவாவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அன்த கஸௌதனீஹி அஸ்அலுக கைரஹு வ கைர மா சுனிஅ லஹு வ அஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹு. இந்த ஹதீஸும் அபூ தாவூத் மற்றும் திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். இதனுடைய பொருள் என்ன? துவாவுடைய பொருள், இறைவா புகழ் அனைத்தும் உனக்கே, நீயே புதிய ஆடையை எனக்கு அணிவித்தாய், இதன் நன்மையையும் இது செய்யப்பட்டதன் நன்மையையும் உன்னிடம் கேட்கிறேன், மேலும் இதன் தீமையும் மற்றும் அது செய்யப்பட்டதின் தீமையை விட்டும் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையும் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நமக்கு ஆடை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். இப்போ இதற்காக நியமத்திற்காக நாம நன்றி செலுத்த வேண்டும். ஒவ்வொரு நியமத்திற்கும் ஒவ்வொரு அருட்கொடைக்காகவும் நம்ம நன்றி செலுத்துவது என்பது நம் மீது கடமையாக இருக்கின்றது. இப்போ இந்த ஆடை இப்படியே வரல, எத்தனையோ விஷயங்கள் முடிந்து அது எத்தனையோ த- தளத்தில் அதை செய்து நம்மிடம் அது ஆடையாக வருகின்றது. இப்போ அல்லாஹ் நமக்கு ஒரு புத்தாடை அணிவிக்க செய்கின்றான். அது நம்முடைய உள்ளாடை இருக்கட்டும், நம்முடைய மேலாடை இருக்கட்டும், கீழாடை இருக்கட்டும், எல்லா விதமான விஷயங்கள் ஒரு மரி ஒரு மனிதன் தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடியதற்காக பயன்படுத்தக்கூடிய ஆடைகள் அவன் பெற்றான் என்றால் அல்லாஹ்விடம் அதற்காக முதல் நன்றி செலுத்தணும். இரண்டாவது, அதில் இருக்கக்கூடிய ஹைரையும் நலனையும் நாம் தேட வேண்டும். மூன்றாவது, அதில் இருப்ப ஏற்படக்கூடிய தீமையிலிருந்து நம்மை நாம் பாதுகாவல் அல்லாஹ்விடம் நாம் தேட வேண்டும். இப்போ இங்கு இதில் இருக்கக்கூடிய முதல் விஷயம், அல்லாஹுக்கு புகழ் அனைத்தும் என்று நாம் அவனை அவனை துதித்து புகழ்ந்து, நீதான் என்னை அணிவித்தாய். நாம் எவ்வளவு ஆற்றல் மிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், திறமையானவர்களாக இருக்கட்டும், அல்லாஹ் நமக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கொடுத்தாலும் சரி, ஆடை நமக்கு அல்லாஹ் கொடுக்க நம்ம வாங்கினோம் என்றால் அணியும் பொழுது அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்த வண்ணமாக நாம் அணிய வேண்டும். முதல் விஷயம். இரண்டாவது, அது இருக்கக்கூடிய ஹைர், அந்த ஆடையினால் இருக்கக்கூடிய ஹைரையும் அல்லாஹு தாலாவிடம் நாம் கேட்கின்றோம். ஹைர் என்று பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை நாம பார்க்கலாம். அதனால நம்முடைய கண்ணியம் பாதுகாக்கப்படுகின்றன, நம்முடைய மானம் பாதுகாக்கப்படுகின்றது. அதே போல அதனால மனிதன் சில நேரத்தில் ஆடை அணியும் பொழுது அந்த பணிவுடைய விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். மூன்றாவது விஷயம், அதனால் ஏற்படக்கூடிய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம். எத்தனையோ நாம் பார்க்கின்றோம், புத்தாடை அணிந்துவிட்டு அலர்ஜி, சைடு எஃபெக்ட் என்ற என்ன பிரச்சனைகள் வருது. அந்த சாயத்தினாலும் மற்ற விஷயத்தினால் என்ன ஆகுது, மனிதனுக்கு சில அலர்ஜி விஷயங்கள் ஏற்படுகிறது. அதே போன்று மனிதன் சில நேரத்தில் ஆடை புத்தாடை அணிந்துவிட்டு பெருமை அடிக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. இதுவும் என்ன ஒரு பிரச்சனை தான். மூன்றாவது, இங்கு இந்த ஆடை அணிவி ஆடையுடைய விஷயத்தில் வரக்கூடிய சிரமம் அல்லது பாதிப்பு என்று பார்க்கும் பொழுது அந்த மறு அந்த மனிதனுக்கு இதனால் பெரிய ஒரு சோதனையும் ஏற்படுது. பெண்களுடைய சோதனையும் பெண்கள் தரப்பில் வரக்கூடிய பிரச்சனையும் குழப்பம், இதுவும் ஆடையினால அழகுனால பிரச்சனையும் குழப்பமும் ஏற்படுகின்றது. அதே போல அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டையும், அதில் இருக்கக்கூடிய நன்மையையும் சரி அதில் இருக்கக்கூடிய தீங்கையும் சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹு தஆலாவிடம் கேட்கக்கூடியவர்களாகவும் அதனுடைய பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புத்தாடை அணியும் பொழுது, அதே போல வாகன் வாகனத்தை வாங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயங்களை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதே துவா, இதை போன்ற ஒரு அர்த்த அர்த்தம் பொருள் தரக்கூடிய துவா தான் ஒரு மணமகன் திருமணம் முடித்து விட்ட பிறகு மணமகளை முதல் தடவை சந்திக்கும் பொழுது அவருடைய நெற்றியில் அல்லது அவருடைய தலையில் கை வைத்து துவாவை ஓதக்கூடிய, அதிலும் என்ன, யா அல்லாஹ் இந்த பெண் மூலமாக எனக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான ஹைரையும் நலனையும் எனக்கு கொடுப்பாயாக, இதன் மூலமாக இந்த பெண் என்னுடைய இந்த மனைவியின் மூலமாக என்னெல்லாம் ஹைர் எனக்கு நீ ஏற்படுத்துவாயாகோ அதை எல்லாம் எனக்கு ஏற்படுத்துவாயாக என்று கேட்பதும், இதனால் இதில் இதில் என்ன ஒரு சிரமத்தையோ அல்லது ஒரு தீங்கை வைத்திருக்கின்றாயோ அந்த தீங்கிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, இதனால இதன் மூலமாக வரக்கூடிய தீங்கிலிருந்தும் வரக்கூடிய நஷ்டத்திலிருந்தும் என்னை நீ பாதுகாப்பாயாக என்ற துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆக நம்முடைய இந்த இந்த இரண்டு விஷயங்களை நாம் நினைவு கொள்ள வேண்டும். ஒன்று, வனவிலங்குகளுடைய தோலில் நாம் அமர்வதோ அல்லது அதில் சவாரி செய்வதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முற்றிலுமாக தடுத்திருக்கின்றார்கள். அதை அது நஜிசானது, அதை பத அதை பதனிடப்பட்டாலும் என்ன, அது அவன் நாம் பயன்படுத்த முடியாது. அதை டேனிங் செய்தாலும் சரி, ஹராமாக்கப்பட்ட மாமிசம் அல்லது விலங்குகளுடைய அந்த தோல் என்ன, அது சுத்தமாக ஆகாது. அதே நாம் உண்ணக்கூடிய கால்நடைகளுடைய தோள்கள் என்ன, அதை பதனிடப்பட்டால் டேனிங் செய்து விட்டோம் என்றால் அது என்ன, அது சுத்தமாக நம்ம குர்பானி கொடுத்தாலே அது என்ன, அது சுத்தமாக ஆகிவிடும். அதை பயன்படுத்துவது என்பது நமக்கு அனுமதிக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், நாம தொடர்ச்சியாக பாடங்கள் நம்முடைய ஆடை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நாம் பார்த்தோம். இதற்கு பிறகு இமாம் அன்-நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் குறிப்பாக ஆதாபு நோம், நம்முடைய தூக்கத்துடைய சில ஆதாபுகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் இதை கொண்டு வருவதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதே போல ஒவ்வொரு ஹதீசுகளையும் கேட்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயத்தை நான் அமல்படுத்துவேன், நம்முடைய என்னுடைய குடும்பத்திலும் என்னுடைய மனைவி மக்களுக்கு மத்தியிலும் இதை நான் அமல்படுத்துவதற்காக முயற்சி செய்வேன் என்று ஒரு ஆர்வமும் அந்த துடிப்பும் நம்மிடம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை உண்மையாக நேசிக்கின்றோம் என்ற அர்த்தம் நாம நம்முடைய செயல்முறையில் நம்முடைய பிராக்டிக்கலாக நாம செய்வோம். இல்லை என்றால் வெறும் வாய் பேச்சாக இருந்தால் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. மறுமை நாளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரையை நாம பெறவும் முடியாது. ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய விஷயத்தை, கேட்கக்கூடிய விஷயங்களை நாம இதை அமல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.